ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையும் குழப்ப தேடி எல்லா அடிப்பட்ட பேரு புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்துட்டா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சு மதிப்பிட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. ஐயா கொட்டிடுவாங்கண்ணே. அதான் சந்தோஷமா எனக்கு செஞ்சிட்டீரா, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு கிளம்புறியா? கிளம்பு, போய் பொழப்ப பாரு. அதே மாதிரி அங்க இருக்கிற இன்னொரு தொழில் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியப்பா, அவசரப்படாத, இருக்கிற பொழப்ப பாரு, 10 பணம் மிச்சம் பண்ற வழி பாரு, அதுக்கப்புறம் உத்தரவு கொடுக்குறேன். யாரையும் நம்பி கை போட்ட அப்படின்னா வீணா போயிருமப்பா, புரிஞ்சுதா? எல்லாம் ஒன்றரை இதுல வைக்கி மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கலாம், அதுக்கு உத்தரவு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இப்ப உத்தரவு இல்ல, ஏனா தானான்னு அடுத்த நம்பி காசை கொடுத்தா அப்படின்னா வீணா போயிருமப்பா. இருக்கிற பணத்தை சேமிச்சு வை, நானே உனக்கு உத்தரவு கொடுப்பேன். போதுமா? அதே மாதிரி அதுல முன்னேற்றம் தர்ற தொழில் முன்னேற்றம் போ வர்றப்போ. ஐயா, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு 2-3 பிரச்சனை போட்டுட்டு நிக்கிற. பூமி பிரச்சனை ஒண்ணு, பெத்தகனுடைய பிரச்சனை ஒண்ணு இல்லையா? பரீட்சை, தொழிலு, கல்யாணம் முடிச்சு போடலாமாப்பா. கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போடுறேனப்பா, துணிஞ்சு நடத்து, பேர் வாங்கி கொடுத்துற, பூமியை விற்பனை பண்ணி கொடுத்துற, பரீட்சையிலையும் பாஸ் பண்ணி கொடுத்துற. போதுமா? தைரியமா நடத்து. அடியா, தீராத குறையோட வந்து என் பட்டியல வந்து நிக்கிறியப்பா. போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் காரியம் கை கூடாம இன்னைக்கு என் பட்டியல வந்து எனக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கும்போது வர்ற வாரம் அரைப்படி பசுமாட்டு வெண்ண 2 செவ்வாழை போல 5 கனியோட வந்து 2 பேரும் சோடி கலசமா முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ, முறையா மீட்டு கொடுத்துறேன். இந்தா இதை இன்னைக்கு ராத்திரி மென்னு தின்னு முழுங்கிரோன்னு, இதை இன்னைக்கு ராத்திரி நீ மென்னு தின்னு முழுங்கிரோணுமாய்யா.
தனியாக கையில் எடு.
போ வர்றேன்.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நின்னையா. இன்னைக்கு தீராத குறை பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி போச்சு, எந்த விதத்துலயும் முன்னேற்றத்தை காணோம் அப்படின்னு சொல்லி படுக்களம் ஜாஞ்சி நிக்குதுன்னு சொன்னேன். உண்டா இல்லையா? இன்னைக்கு முறை சேர்த்து இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இந்த ஒரு வாரத்துக்குள்ளாரி மாற்றத்தை கொடுத்துருக்கேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ எத்தனையோ பக்கம் போய் பதில் கிடைக்காம நின்னையாயா, என் பட்டியல வந்ததுக்கு அப்புறம் இந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று நீ போட்ட முறையத்தனை படி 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 மீட்டு கொடுத்துருந்தாயா. இது சத்தியவாக்கு. போ வரம்போ. அடியா ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகரி மண்ணில் சோதனை போட்டு பார்க்காத. நீ என்னை சோதனை போட்டு பார்த்தா நீ தோத்து போயிருவியப்பா, புரிஞ்சுதா? இத்தனை லட்சம் பேர்த்த காப்பாத்தி கொடுத்துட்டு இருக்கிற. அதே மாதிரி உன்ற தாயாருடைய ஏட்டை முடிக்கிறேன்னு சொன்ன, சீரழிஞ்சிட்டு கிடக்குது
ஆமா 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 சொன்னீங்க.
அப்படின்னு சொன்ன காரியத்தை முடிச்சு கொடுத்தாச்சு. அதே மாதிரி உன்ற காரியத்தை தொழிலை கெடுக்கிறதுக்கு பாக்குறாங்கப்பா, உஷாரா நெல்லு, புரிஞ்சுதா? அதனால தான் கொஞ்சம் இழுத்துட்டு வேடிக்காம நிக்கிற. பயப்பட வேண்டாம். நீ நினைச்சபடியே இந்த தொழில் விட்டு வேற தொழில் செய்யலாம், இருக்க வேற தொழில் செய்யலாம், புரிஞ்சது? இது விட வேண்டாம், மீட்டு கொடுத்த போவா. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறியப்பா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி நிக்குதாயா. தொழில் முறை எத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை, உள்ளத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை. இன்னைக்கு அத்தனையும் பேர் வாங்கி கொடுத்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு கட்ட உடைக்கிறனப்பா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் ரேட்டு கூட வந்து நிக்கிற, புரியுதா? ஓடு. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு மங்களித்தையும் காப்பாத்திட்ட, பட்டியும் காப்பாத்திட்ட. ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. மங்களித்துக்கெல்லாம் உனக்கு எந்த குறைபாடும் வந்து சேராது. நான் இருக்கிற தகிரிமான இல்லை, எல்லாரும் மங்கமெல்லாம் காப்பாத்தி கொடுத்தாச்சப்பா. சில நலக்கம் இருந்தாலும் இதோட முடிச்சு கொடுத்துறேன், புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு ஒரு கூட்டு தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியப்பா, ஆகாதப்பா, புரிஞ்சுதா? அதுல இறங்குனா அப்படின்னா கை நட்டமாய் போயிரு. உன்ற பொழப்ப பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறாப்பரி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறப்பா. போகாத மருத்துவம் இல்ல, போகாத தேவாதி இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து மொண்டிக்கட்டு நீக்க முடியாம இன்னைக்கு நீக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. என்னை நம்பி வந்து நில்லு. படிக்கு படி நடைக்கு நட மீட்டு கொடுத்துறேன்ப்பா. மீட்டு நடையோட்டி தங்க வைக்கிற மாட்டு அலங்கரிச்சு கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. போ வரம்போ உன் தேச தனி வாக்கு.
தள்ளி வந்துக்கிறாங்க மேலே.
தாயே உன்ற ஏட்டு கூட வந்து நின்னாச்சாயா? உன்ற பொண்ணா ஒண்ணு கை கடங்காத போய்கிட்டு இருந்தது, அது இன்னைக்கு புத்தி மாற்றத்தை பண்ணி இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு சிக்கலை பண்ணி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், நீ நினைக்கிற பத்தி எல்லாம் ஒண்ணு பயந்துட்டு நிக்க வேண்டாம். உன்ற ஏட்டு கூட வந்துடணுமாயா, நல்லபடியா காரியத்தை முடிச்சுக்கோ. அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்குது, அதுக்கு சொத்தை வித்து போடலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா, முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தோம்.
வாங்கி.
போ வர. தாயே பெத்த கண்ணு கைக்கு அடங்க மாட்டேங்குது. இன்னைக்கு தொழிலுக்கும் இல்லை, இன்னைக்கு தேவையில்லாத பழக்கம், இந்த பழக்கத்திலையும் சிக்கலாகி இன்னைக்கு கூடா நட்பு கேடா முடியுதுன்னு வந்து எங்கிட்ட அவதூறா நின்னு எங்கிட்ட அலங்கரிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னையா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. என்னை வந்து கையேந்தினதுக்கு அப்புறம் அடியானுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்குன்னா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், இதுல இருந்து மீட்டு கொடுத்தனாயா கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணி இருக்குது, ஒண்ணு பயப்பட வேண்டாம், நல்லது பண்ணி அடியானை காப்பாத்தி நீ நினைச்சபடியே தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்த. தாயி ஆங்கார கருப்பனுக்கு மனசார செய்யறியாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ கொடுத்ததுக்கு 3 பங்கு என் பட்டியல் இந்த அமாவாசைக்குள்ள உனக்கு வருமானத்தை கொடுக்கறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சில குறைப்பாட்டை போட்டு மனசில் நினைச்சிட்டு நிக்கிற ஒவ்வொரு நாள் அதுக்கு விட கொடுத்து ஆதாயத்தை கைப்பற்றி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு, எந்த ஒருத்தரும் பங்கப்படாது, இது பாதுகாப்புடைய சத்திய வாக்கு. போறோம். தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உன்ற காரியத்துக்கெல்லாம் சில மாற்றத்தை கொடுத்தாச்சாயா. இன்னைக்கு இன்னொரு காரியத்தை நினைச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிற அந்த காரியத்தை நடத்தாம காப்பாத்தி கொடு. ஆனா அது பதினான கோரிக்கையாயா, ஒரு கோரிக்கை ஒண்ணு தேவையில்லாத சாவகாச, அந்த சாவகாசத்துல வந்து விலை கொடுத்து நாம நினைச்சது முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீ நினைக்கிறதும் கும்பிட்டதும் நியாயம்தான், அதே மாதிரி நடத்தி போடுறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த அம்மா வாசக்குள்ளார மாற்றத்தை கொடுக்குற பயந்துக்காக மரபொருளா பேசுறது புரிஞ்சுட்டியா? தாயி அங்கார கருப்ப கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிற்கும் பட்டியல் வந்து நிக்கிறியாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு கைப்பற்றி தந்துறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற, இது சத்தியமா.
பேசாமி பேசுங்க, சத்தமா பேசுங்க.
சென்னை ஏன் உன்ற காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சப்பா, கங்கண காரியா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நீ மனச கண்டனையும் போட்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாம். நான் கண்ணை காமிக்கிறத கட்டிக்குவேன், புரிஞ்சுதா? அந்த இந்த ஜாதி அது அதெல்லாம் எதையுமே நினைக்க கூடாது. நான் கை நீட்டிட்டேன் அப்படின்னா காரியத்தை முடிச்சு, புரிஞ்சுதா? ஓ, அடுத்த தடவை வரதுக்குள்ள உனக்கு நல்லதுக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுக்கறனப்பா. இது சத்திய வாக்கு, நான் இருக்கிறேன். எல்லாரும் ரேட்டுக்கு அத்தனைக்குமே கூட வந்து காரியத்தை சாதிச்சுட்டேன். இந்த ஒரு காரியம் பாக்கி நிக்குது, இந்த காரியத்தை வர்ற அமாவாசைக்குள்ள உத்தரவு போட்டு கொடுத்தேன். போ, தகிரிமா போ.
அடியா இன்னைக்கு பல குழப்பத்தை போட்டுட்டு வந்து நிக்கிறியப்பா. தொழில் முறையிலையும் சிக்கல் உண்டா இல்லையா? வருமானம் கைப்பற்ற முடியல, கொஞ்சம் கம்மியா நிக்குது. உணவு தொழில் இது கொஞ்சம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக உடன் பிறந்ததையும் சேர்த்து மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிறியப்பா. அதெல்லாம் எந்த விதத்துலையும் பங்கம் வராது. நான் இருக்கிற தகிரிமா நெல்லு சொத்து பிரச்சனைக்கு நான் பாத்துக்கிறேன். தொழில் இன்னிலிருந்து பெருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கருத்தா செய்யணும், புரிஞ்சுதா? தரம் கொஞ்சம் கூட குறையக்கூடாது. செய்ய முடிச்சு கொடுத்தேன், போதுமா? அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையிலிருந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதா உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீ காரியம் தடைப்பட்டுட்டு நிக்குது. இதை நல்லபடியா உத்து போட்டு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், இதுல எந்த விதத்துல சிக்கல் எல்லாம் எதுவும் கிடையாது. அது அப்படி இது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது வேற சமாச்சாரம். இதை மீட்டு பேர் வாங்கி காப்பாத்தி கொடுத்துறனாயா உத்து போடுறோம், புரிஞ்சுதா? எல்லா அளவும் பங்கம் இல்லாம நான் சொல்ற கெடுக்கு வரணுமே. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து கையேந்தாயா வாரக்கெடு முடிவுக்குள்ள உத்தரவு போறேனப்பா. அமாவாசை கெடு முடிவுக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்திரபில்ல ஒரு பன்னீர் பாட்டிலோட முறை செலுத்தி முறை பாயிட்டு போ, முறையா முடிச்சு கொடுத்துறனாயா. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள சாணேர்னா முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. தொழில் முறை எத்தனையும் நிக்குது, ஏனா தானா நிக்குது இல்லையா? ஆத்தடைக்கு இந்த தங்கத்தாயம் போட்டு கொடுத்துறேன். அது சத்தியவா போ வரம்போ. அடியா தாயி ஒரு ஆதாயம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன். அந்த ஆதாயத்தை சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. கோர்ட்டு கச்சேரி வில்லங்க அதை வாப்பண்ணம் போட்டுடலாம்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு 2 பேர் நின்னானுங்க ஐயா. அவனுங்களை இன்னைக்கு இடையில போட்டிருக்கிறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம், அச்சத்தை படுத்தியாச்சு. தென்னை போல காரியம் நடக்கு. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கிறது கொஞ்சம் தவணையாக, ஆனா உன் பக்கம் ஜெயம் பண்ணி கொடுத்தாரு. இது சத்தியமா.
வாங்க சார். கிட்ட வர, கிட்ட வர, தள்ளி.
இந்த நீ ஒண்ணு அடியாவா எங்கிட்ட ஒரு உத்தரவு ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிறியப்பா, மனை ஒண்ணு கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிற. தாராளமா கட்டு, ஒண்ணு பயப்பட வேண்டாம். கூட வந்து நிக்கிற, முடிச்சு கொடுத்த போகிறோம்.
கண்ணு போ.
தாயி ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறாப்பதிக்கு நிக்கிறிய. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. எல்லாம் சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. பட்டி சேதாரமாகி இன்னைக்கு உள்ள அழுது வெளி மரபுள்ள சொல்றேன், உள்ள அழுது வெளி சிரிச்சிட்டு நிக்குது. இதை மீட்டு என் பட்டிய வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாமாயா? சில விஷயமெல்லாம் உடைக்க முடியாது, உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இந்த பாலத்து கருப்ப தாய் தகப்பனுமா நானுக்கு தைரியமா நெல்லு அதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து பட்டி கையில ஒப்படைச்சிருந்தாயா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர்ற வாரமே மாற்றத்தை கொடுத்தறனாயா. அதே மாதிரி 3 காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
அடியா தாயி, ஆளா பிறந்து அவதூறா பிறந்து இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதே உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீ கைப்பற்ற முடியாம இன்னைக்கு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. சவாலும் போட்டு பாக்குறாங்க, இந்த சவாலுக்கு விட கொடுக்க முடியாம என்ற தங்கங்க இன்னைக்கு தவிச்சு வந்து நின்னு இதுக்கு நீயாவது விட கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? மொன முடியாத மீட்டு போடலாமப்பா, நானுக்கும் தகுதி இல்லை, புரிஞ்சுதா? எல்லளவும் பங்கமலாம் என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல வரும். முரசலுத்தி முரசலி பாயிட்டு போ. நான் இருக்கிற தைரியமா இருந்தாயே ஆளா மரந்தரை தலையை வச்சு ஆங்கார கருப்ப இந்த கோட்டையில வேடிக்கை காமிச்சிருந்துச்சு. போகிறேன், சொன்னது புரிஞ்சுதா? தாயி இன்னைக்கு பட்டி அத்தனை தொழில் முறை அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா. இன்னைக்கு இல்லமும் தருமாறி உள்ளமும் தருமாறி கடன் சும தலைக்கு மேல சேர்ந்து இன்னைக்கு படுகளம் சாஞ்சு, சொல்றத கேளு, படுகளம் சாஞ்சு இன்னைக்கு என் பட்டியில வந்து நிக்குதாயா. ஒரு கோரிக்கை ஒண்ணு போட்டுக்கிறியாயா விநாயகர் பெருமானுக்கு, அந்த காரியத்தை நடத்தாம நிக்குது, அதை யோசனை பண்ணிப்பாரு, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், சூறக்காய் போட்டாகோன்னு ஒண்ணு கலங்க வேண்டாம். ஏழு எடுக்கிறேன் கேட்டுக்கா. நான் எப்படி இந்த கத்தி மனமேல நின்று இந்த அக்னி கையிலேந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறியாயா. உன்ற வட்டி அத்தனை தடுமாறி போச்சு. இன்னைக்கு ஒரு பணம் வந்த 9 பணம் தண்டா கைக்கு மடங்கா போயிட்டு இருக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி காப்பாத்தி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல 9 மஞ்சக்கம் போடும் வந்து என் பட்டியல் நின்று முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. என்ற காரியத்து கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தார். அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயி, உண்டா இல்லையா? இன்னைக்கு பட்டி மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்க ஐயா. இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், தொழில் முறையும் படுகளஞ்சாஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு எனக்கு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம் அப்பா, இது மொண்டிக்கட்டு, புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ தேவாதி கிட்ட கையேந்தியாச்சு, எத்தனையோ மருத்துவத்தை பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம். என்ற காரியத்தை நல்லபடியா நடத்தி இதே பட்டியல் நடையோட்டி காமிக்கிறனாயா. அது போக சில மனசுல போட்டு குறிப்பு போட்டு நின்றுட்டு இருக்கிற அத்தனைக்கு விட கேட்டு நிக்கிறியாயா. தாயின் அப்புறமா நான் இருக்கிற தகுதிமான இல்லை, விட தேடி கொடுத்தப்பா, இது சத்தியமா, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட என் பட்டியல் வந்து முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்தார். இந்த அடியா போ. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை பாயிண்ட் போதாயா. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற தகுதிமா போ, பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து உத்து போட்டுறப்பா, இது சத்தியமா. இந்த புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாயி போ வரம்போ. இந்தா இதை கொஞ்சம் முகம் பூசி கழுவிக்கோன்னு. இது எல்லாருமே இதை கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நெத்தியில வச்சுக்கோ.
அடியா தாயி, தீராத குறைகள் வந்து நிக்கிறியே உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல, இன்னைக்கு பேர் வாங்க முடியல, கை நிறைய எனக்கு வாரிசு கொடுத்து உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்ல பத்தை தடுமாறிட்டு நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? அடே சொல்றத கேளு. தொழில் அத்தனையுமே இன்னைக்கு சாணம் என்ன முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம அந்த தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறேன் உண்டா இல்லையா? அந்த குறையை நீக்கி இதே பட்டியில பேர் வழங்க வைக்கிறனப்பா. இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூசு சாமானத்தோடு 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் 2 செவ்வாழை பழத்தோடு வந்து முறை செலுத்தி முறதுலி போயிட்டு போ. முறைய அவி அப்படி சொல்றாங்க இவி அப்படி சொல்றாங்க எல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாம். கருப்பன் நான் சொல்றேன், உத்தரவு தர வேண்டியது நான். தகுதிமா போதுமா? போவோம். அடியா தாயி, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே உண்டா இல்லையா? டக்கு டக்குன்னு பதில் வரணும். நான் எப்படி இந்த கத்தி மொனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்கிற பட்டியல வந்து நிக்கிறப்பா. உன்ற வில்ல மத்தனை தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. ஒரு படம் வந்தா 9 படம் தண்டா இன்னைக்கு கைக்கு வந்து சேர மாட்டேங்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மொத்தத்துல இன்னைக்கு பாட்டி படுகளம் சாஞ்சு போச்சு. இதை மீட்டு கொடுக்கணும். 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. பயப்பட வேண்டாம், அதுக்கு விட நான் தர்றேன் தகுதிமா. அடியா தாயி, குறை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். குறைய மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி என்ற அங்கங்க எத்தனை பேர் வந்து குறையோட நிக்கிறாங்க. இந்த ஒரு குறையா எத்தனை குறை வந்து நிக்கிறாங்க. இந்த பட்டியல நீ கொஞ்சம் சோதனை போட்டு பாட்டு கட்ட உங்ககிட்ட நான் கேள்வி நான் கேட்டேன். புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதாயா. இந்த கருப்பனை நம்பி வந்தாச்சு அப்படின்னா உத்தரவு போட வேண்டியது நானு. புரிஞ்சுதா? அதெல்லாம் ஏன் பயந்துக்கிட்டு நிக்கிற? தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதுல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியப்பா. அதெல்லாம் நீ விட்டு என் பொறுப்புல நானுக்கு தகுதி மணல் வாரிசை கொடுத்து உன்ற பேர் வழங்க வச்சிருந்தப்பா. இது சத்திய வாக்கு. அது போக சில குறைய மனசுல போட்டுட்டு நிக்குது. அந்த குறைக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறேன். என் வட்டிக்கு 3 வாரம் 5 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் 2 செவ்வாழை பழத்தோட பசுமாட்டு வெண்ணெயப்பா செவ்வாழை பழத்தோட 2 பேரும் சோடி கலசமாவா வர்ற வாரம் விட கொடுக்கறனாயா. என்னை முழுசா நம்பி நின்றுட்ட அப்படின்னா நானே வந்து உனக்கு பிறக்கணும். போ தாயே. ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து என்ன வேணும்? விட்டதை மீட்டு கொடுக்கணுமா? விட்டது மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. கைவிட்டு போயிடுது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கலங்க வேண்டாம். பாடம் கப்ப சுட்டு இருக்கிறனாயா. ஒண்ணு இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கறனாயா. அம்மாவாசைக்குள்ள மாற்றம் கொடுத்து முடிச்சு கொடுத்து புடிச்சுக்கோ.
ஐயா இப்படி வாங்க.
பயப்படாதப்பா
பேசு பாப்பா,
தாயே. அங்கார கருப்பங்கோட்டையில போய் ஏமாந்த பொழப்புக்கு வழி கேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குற முறையா மீட்டு கைப்பற்றி கொடுத்தேன் போதுமா? நான் இருக்கிற தகிரிமா நீயாவது ஒழுக்குமா கைப்பற்றிக்குவேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் தாய் இந்த பொண்ணுமா கூட வந்து நிக்கிறனாயா அதிசயத்தை காமிக்கிறேன். தாயே பொட்டி மகா இன்னைக்கு பட்டியல நிக்கி கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? எத்தனையோ பக்கம் போயே எத்தனையோ பக்கம் மரபொருளா சொல்லிட்டு இருக்கு. உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். கைவிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதை கைப்பத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி என்ற பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக அந்த குறையும் நீக்கி கொடுத்து உன்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. புரிஞ்சுதா தாயி? ஏமாந்த போல பொழைச்சிட்டிய. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு எடை போட்டு பாக்குதாயா? நாம் எடை போட்டுலாம் தகுதிமா நெல்லு கைப்பத்தி கொடுத்தனாயா கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. ஒன்னு அல்லையில பொத்து அழகு சூடு போடுவனாயா? ஆராய்ச்சி பாத்துக்கா முடிச்சு கொடுத்த போதுமா? நான் இருக்கிறேன் போ.
பேசுமா, வாங்க பாட்டி வாங்க, தள்ளி நிற்கணுமா?
தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இல்லத்துக்குள்ள எல்லாமே படுகளை சாஞ்சு போச்சு, கைப்பத்த முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. எல்லாம் எடை போட்டு நீ சவால் போட்டுக்கிட்டு நீ சூது போடுதாயா? இதுல இருந்து விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. நான் இருக்கேன் தாயி. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கேன் தகிரிமா நில்லு. எல்லாரும் மங்குமெல்லாம் மீட்டு கொடுத்தேன்.
பேசுமா, அது கூட பதில் பேசணுங்க.
அழுகாம பதில் பேசுங்க. தள்ளி நின்னு.
தாயி ஏமாந்த போல பொழைச்சிருச்சே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து கையேந்தி நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பட்டிக்குள்ள படுகளம் சாஞ்சு போச்சு, எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு காரி மத்திரி படுகளம் சாஞ்சு இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அதுல இருந்து மீட்டு என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? சொல்றது புரிஞ்சுதா புரியுதா தாயி? தொழில் படுகளம் சாஞ்சு போச்சு. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, கைக்கு அடங்க மாட்டேங்குது, தேவையில்லாத சாவகாசம். இத்தனையும் மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? புரியுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகிரிமன் இல்ல. உன்ற ஓட்டை பாதுகாப்பு பண்ணி அந்த காரியத்தை முடிச்சு உன்ற பட்டி தங்க வைக்கிற மாட்டான கரிச்சு காலாட்டி குத்துறனாயா? 9 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன உறவுக்குள்ளார சண்டை வந்ததாயா? அந்த சண்டை ஆராய்ஞ்சு பாரு. அதுல மண்ணை தூத்தி வீசி இன்னைக்கு சில காரியத்துக்கு அவங்க கூட போய் நின்றுட்டாங்க. பயப்பட வேண்டாம். அதை மீட்டு கொடுத்துன்ற பட்டி வாழ வச்சு கொடுத்துட்றேன். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் உன்ற பட்டி கூட வர்ற போ முடிச்சு கொடுத்துறோம்.
போங்க பேசுங்க.
தாயே
சாமி அப்பா.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
ஆமாப்பா.
காரியம் கை கூட மாட்டேங்குதா? காரியம் தவுந்து தவுந்து போகுது. நீயும் முயற்சி பண்ணி பார்க்கற நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாப்பா.
அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, நல்லா நிம்மதி இல்லாத இன்னைக்கு என்ன பண்றது? இந்த காரியத்தை கை பத்தி கொடுக்கணும், இது வந்துட்டா சிக்கல், என்ன பண்றது எல்லாம் ஒண்ணும் தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாய் இந்த அப்புறமா நான் பாத காமிக்கிறேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
உத்தரவு ஓட்டுன்ற காரியத்தை நடத்தி பர்டிகுலர சீரும் சிறப்பா நடத்தி போடலாமாய்யா? 3 வாரம் 3 அமாவாசை வர முடியுமா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. கண்டிப்பா வரேங்கப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா ஒரு மொட்டையாட்டிக்கு போய் முறை ஒண்ணு போட்டியா?
ஆமாங்கப்பா.
நடத்திட்டியா?
இன்னும் நடத்தலைங்க.
இப்ப நடத்த வேண்டாமா?
நடத்திடுங்கப்பா.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கட்டி கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. 9 நாள்ல ஒரு உத்து காமிக்கிறனாயா மீட்டு கொடுத்தேன். போதுமா?
சரிங்கப்பா.
தாயே இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நோ தள்ளி நிற்கும். இல்லத்துக்குள்ள நோவு நொடி நீங்க மாட்டேங்குதாயா?
ஆமாங்க.
ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்கிறாயா?
ஆமாங்க.
தொழில் முறையில இன்னைக்கு 10 பணம் வந்தாலும் 20 பணம் செலவாய் நிக்குது.
ஆமாங்க.
இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்லையாயா? மொத்தம்ல இந்த நோவை தீர்த்து கொடுத்துரு, மத்ததை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க. அதே தாங்க.
இன்னும் சில விஷயமெல்லாம் இருக்குதாயா? இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். மொத்தத்துல இல்லத்துக்குள்ள இன்னைக்கு நிம்மதி இல்லை, புரிஞ்சுதா?
ஆமாங்க, ஆமாங்க.
இது எல்லாம் மீட்டு பேர் வாங்கி கொடுத்துடலாம். நிறுத்து பண்ணால பயப்படாதியா. இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன்.
சரிங்க சார்.
என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, அப்படி எல்லாம் பயந்துட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். வர 8ஆம் நாள் இந்த பொண்ணால எப்படி கொண்டு நிறுத்துறேன்னு பாரு. பயப்பட வேண்டாமாயா?
சரி, சரி.
அல்லவா மத்ததெல்லாம் விட்டு நான் பாத்துக்கிறேன். இது நல்லது பண்ணி இதே பட்டியல் தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு பொண்ணால காப்பாத்தி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு 3 வாரம் 4 அமாவாசை வந்து நின்று போகணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி நல்லா கேட்டுக்கா. அரைப்படி நல்லெண்ணெய், அது போக 9 மஞ்சள் கொம்பு தனித்தனியா மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போய்தாயி.
சரி.
அங்காய்க்கு ஒரு வேண்டுதல் பாக்கி நிக்குதாயா? அங்காயி இது வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமாங்க.
இந்த அங்காயினுடைய குற்றம், புரிஞ்சுதா?
சரி, சரி.
தெய்வ குத்தமாயா. இதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். போய் செய்ய முடியல அப்படின்னா பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சுட்டாவது வரும், புரிஞ்சுதா?
சரி, சரி. ம், சரி சார்.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் மீட்டு கொடுத்தந்தாயி. நான் சொன்ன பொருளோட வந்து நில்லு. வர்ற வாரம் கட்ட உடைக்கிற என்ற ரங்கத்தை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சிடறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன், கூட வந்து நிக்கிறேன். இந்த தாய் இரு இரு இரு, இங்க வா, என்னை பார்.
அவசரப்படாத.
நான் வந்துக்காரு, ஒண்ணும் பயப்படாதீயா. இந்தா வச்சுக்கோ, இந்தா பத்திரமா வச்சுக்கோன்னு. விட்டுறாத விட்டுறாத, ரசம் போட்டு குடிச்சுக்கோ, புரியுதா? போதாய் மீட்டார்.
இருடா, அவளை வர சொல்றான். எடா ரெண்டு பேரும்.
வாங்க பாப்பா. பாப்பா
இந்த பண்ண இத ஒன்ன வந்து இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு அடுத்து ரசம் போட்டு கொடுத்துருவோம்.
வாங்கி வாங்கி சாமி.
ஒன்ன நாளைக்கு எப்படி தண்ணி வாக்கணும்னு அடியானு கேட்டு போ.
வா.